நாவி என் ஃபோன் ஸ்டக் பண்ணிடுச்சு.
பௌர்ணமி நீங்கள் தான் போகுது.
கிரிவலம் தொடங்கி விட்டது பௌர்ணமிக்கு.
எத்தனை மணி வெளியே இருக்குது? என்னத்துக்கு போனது நேற்று?
சேஞ்செல்லாம் அங்கே போட்டு வந்துட்டேன். நீ லைட் போட்டிருக்காங்க பார்த்தியா கிரிவல பாதைக்கு? போ, வேகமாக போ.
நீ வேகமா வா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பௌர்ணமின்றதுனால இன்றைக்கி நாங்கள் கிரிவலம் போகிறோம். பாருங்கள், இது சின்ன மலை தான், 1 ஹவரில் சுற்றி வந்துடலாம். சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ கிரிவலம் தொடங்கியிருக்கோம். டைம் வந்து கரெக்டாக 5:36க்கு தொடங்கியிருக்கோம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே வாங்க. இது சின்ன மலை தான், ஆனால் கொஞ்சம் காடு மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கல்லுலாம் இருக்கிறதுனால பொறுமையாக தான் நடக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கிரிவலத்துக்கு எதிர்க்க பசுமாடு வருது. ஜனங்களும் இன்னும் கொஞ்சம் லேட்டாக பொழுது போக போக நிறைய கூட்டம் இருக்கும். அப்படி போயிட்டே தான் இருக்காங்க ஜன கூட்டம். இருட்டுறதுக்குள்ளே சுற்றி வரணுன்றதுனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். பாருங்க, மலை தெரியுதா? மலைக்கு நம்ம வந்து வலது கை சைடு இருக்கோம். இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, நம்ம மலையை சுற்றி வரோம் இல்லையா, வழி பாதை கரெக்டாக தான் போகிறோன்னு தெரியறதுக்காக தான் இந்த மாதிரி அங்கங்கே சின்ன சின்னதாக தடயங்கள் வச்சுருக்காங்க. பாருங்க, மக்கள் கூட்டமாக போகிறாங்க. காடு தான் இது. ஆனால் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுனால நான் தள்ளி வந்துட்டு இருக்கேன். ரெண்டு பக்கமும் காடாக தான் இருக்குது. ஆனால் பயம்லாம் கிடையாது, எந்த அனிமல்ஸும் இல்லை பயப்படுற அளவுக்கு. பாருங்க, சின்ன பிள்ளைங்களாம் எவ்வளோ வேகமாக ஆசையாக ஓடுறாங்கன்ட்டு ஆக்டிவாக போகிறாங்க பாருங்கள். கிரிவலம் நடந்துக்கிட்டே பேசுறதால மூச்சு வாங்குது. பாருங்கள், குழந்தை சின்ன பிள்ளைங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க பாருங்கள்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம, சிவாய நம, சிவ சிவாய நம. பாருங்க, அங்கங்கே அடையாளம், ஜனங்க வழி தவறி போகக்கூடாதுன்ட்டு வேண்டுதல் வைப்போம்.
கூட ஸ்டாண்டு வச்சுக்கிறேன். ஸ்டாண்டு திருவண்ணாமலைக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல் கல்லாக இருக்குது. இங்கே தான் கால் வலிக்குது. இது மலையோட பேக் சைடு. நம்ம கிரிவலம் வரோம் இல்லையா, சிவாய நம, அந்த திருமலையோட பேக் சைடு மருதீஸ்வரர் மலை. மண்ணே மருந்து இங்கே பிரசாதமாக வழங்கப்படும். அந்த காலத்திலேருந்து இந்த கோயில் ரொம்பவே பழமை வாய்ந்த கோயில். சிவன் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்து இருக்கிறாரு. கோயிலோட ஸ்தல வரலாறு நிறையவே இருக்குது. அதுக்கு தனி வீடியோ நான் போடுறேன். ரொம்பவே மூச்சு வாங்குது, கல் கல்லாக இருக்குது பாதை. இதுவும் ஒரு வழித்தடத்துக்கு அடையாள சிம்பிள் தான். ஓம் நமச்சிவாய வாழ்க. சரியா இப்போ மலையோட பேக் சைடு வந்திருக்கோம். ரொம்பவே காடு அடர்த்தியாக இருக்கிறதுனால மலையை என்னால் கவர் பண்ணி காமிக்க முடியல. அதுக்காக நான் பேக் சைடு வந்துட்டோன்றதை மட்டும்தான் சொல்கிறேன். மலை காமிக்க முடிஞ்சதுன்னா நான் காமிக்கிறேன் பேக் சைடில். ஒரு வழியாக காட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் நடக்கிற தூரம் இருக்குது. இந்தா புடி பாயசம், புடி
பால் கொழுக்கட்டை.
பால் கொழுக்கட்டையா?
ம்.
அது எதிராக கையிலையா?
போதும் பிரசாதம்.
அது பஞ்சாமிர்தம் மேடம்.
எப்படி நீ வாங்கிக்கோ, கொஞ்சம் வாங்கிக்கோ பிரசாதம்.
கப்பில் கொடுங்களேன். இந்த பேக் பாட்டில்.
மாமா போனமாவா நாக்குமா பஞ்சாமிர்தமும் நல்லா இருக்கு.
ஒரு வழியா கோயில் ஆலயத்தோட இடது கை பக்கமாக மலையை சுற்றி மூணாவது சைடு வந்திருக்கிறோம். இப்போது இன்னும் ஒரு 10 நிமிஷம்தான் முடிச்சிருவோம். இது வந்து மலையை சுற்றி வந்ததும் சிமெண்ட் சாலை கொஞ்சம் க்ளீனாக இருக்கிறதுனால வேகமாகவே நடந்துடலாம். நடந்துகிட்டே பேசுகிறதால மூச்சு வாங்குது. பாருங்கள், ஃப்ரண்ட்லலாம் நிறைய கூட்டம் போகுது.
பேசினே சாணி.
பஞ்சாமிர்தம் கொடுத்தாங்க வழியில், பிரசாதம் வந்து புளியோதரை கிடச்சிது, சாப்பிட்டோம். இப்போ பஞ்சாமிர்தமும் ஃபினிஷ் பண்ண போகிறேன். இருந்தாலும் சும்மா காமிக்கிற வீடியோவில் பாருங்க. மலையோட கிழக்கு பக்கம் இருக்கும். இருட்டிடுத்து. நாங்கள் ஆரம்பிக்கும் போதே 5:30 மணி 5:36 சொன்னோம்ல, இப்போ ஓரளவுக்கு 6 மணிக்கு மேலே ஆயிட்டு இருக்கோம். இருட்டிடுத்து. நான் இந்த வீடியோவில் லைவாக தான் எடுத்து போடுறேன். எனக்கு அந்த அளவுக்கு எடிட்லாம் பண்ண தெரியாது. எல்லோரும் இந்த மருதீஸ்வரர் ஆலயத்தில் வந்து மண்ணே மருந்தான இந்த மருதீஸ்வரரோட அருளை பெறணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த ஆலயம் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. அந்த காலத்தில் சித்தர் ஒருத்தர் வந்து அந்த மண்ணை தான் வந்து தங்கமாக மாற்றி கோயில் கட்டினதா ஸ்தல வரலாறே இருக்குது. இன்னும் நிறையவே இருக்குது ரகசியங்கள் எல்லாம். அப்படிப்பட்ட எந்த நோய் வந்தாலுமே இந்த மண்ணை மனதார சிவனை நினச்சி நம்ம நெற்றியில் இட்டுக்கிட்டோம்னா மண்ணே மருந்துன்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க. இந்த மருதீஸ்வரர் ஆலயத்துக்கு வாங்க, குணமாயிடும். எந்த நோயாக இருந்தாலும் வேண்டிக்கிட்டு அந்த மண்ணை நம்ம திருநீராக பூசிக்கிட்டோம்னா எல்லா நோயுமே குணமாயிடும்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் எவ்வளோ ஜனங்கள் வந்து பயன்பெறுறாங்க. நீங்களும் டைம் கிடைக்கும் போது பௌர்ணமி கிரிவலம் வந்துப்பாங்க, இல்லை சனி பிரதோஷம் அது மாதிரி நாள்லேயும் ஆலயம் திறந்துருக்கு. நிறையவே அன்னதானம்லாம் போடுறாங்க. வேண்டிக்கிட்டு வந்து சாப்பாடெலாம் நல்லாமே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இந்த மலையை சுற்றி வரத்துக்கு மட்டும் ஒரு 1 hour தான் ஆகும். கொஞ்சம் எந்த பயமும்லாம் கிடையாது. நீங்கள் தாராளமாக வரலாம். டைம் இருக்கும்போது வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. தெரியுதா என்னன்னு தெரில, வெளியே மயில்கள் நிறைய மேயுது. கொஞ்சம் லாங்கில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதா பாருங்கள், நிறையவே இருக்குது. மனுஷாளுங்க இருக்குது, தூரமாக மேயுதுங்க. ஒரு வழியாக மலையை சுற்றி வந்துட்டோம். இப்போ வந்து வடகிழக்கு சைடு மூலையில் இருக்கும். நெக்ஸ்ட்டு போகிற வழியில் பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம்.
பௌர்ணமி நிலவு பாருங்க. சிமெண்ட்டு சாலை முடிஞ்சு மறுபடியும் மண் தரைக்கு வந்திருக்கிறோம். வர வழியெல்லாம் நிறையவே பிரசாதம் காட்டு உள்ளே தரமாட்டாங்க. முடிஞ்சு நம்ம டயர்டாக வரோம்ல, வேண்டுதல் நிறைய பேர் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி வழியெல்லாம் தருவாங்க. பாருங்கள் மலையோட முடிவு. இன்னும் ஒரு 5 மினிட் தான் இருக்குது.
பசங்களும் வருவாங்க.
கண்ணுக்கு எட்டின தூரம் கூட்டம். இருட்டாயிடுச்சு. மலையோட எண்டு. இந்த ஆலயத்தோட குளம். கிரிவல பாதை நிறைவுக்கு வந்துவிட்டோம். இந்த காம்பவுண்டுக்குள்ளே சித்தர்களுடைய, இந்த கோயில் ஆலயம் உருவாக இருந்த சித்தர்களுடைய எல்லா இதுவும் இருக்குது, சமாதியெல்லாம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். இப்போ பொழுது போயிட்டதுனால நாங்கள் வீட்டுக்கு கிளம்பணுன்றதுனால ரொம்ப வேகமாகவே நடக்கிறோம். இதோ முடிய போகுது, ஒரு 10 செகண்டில் முடிச்சிருவோம். இது லாஸ்ட்டாக முடிகிற இடம் சருவல். ரொம்பவே மூச்சு வாங்குது. இது உள்ள காம்பவுண்ட் உள்ள தான் சித்தர்கள் சமாதியெல்லாம் இருக்குது. இந்த ஆலயம் உருவாக காரணமாக இருந்தவங்க. ஒரு வழியாக கிரிவலம் முடிச்சிட்டோம். இதுதான் ஆலயம் உள்ளே இருக்கிற இடம்.
நீ வச்சு உக்காந்துக்கோ.
ஐயோ நீ ஓட்ட வேணாம்.
கொசுறு கொசுறு வருது பாரு ரெண்டு. இங்க இங்க வருது பாரு, தோ ரெண்டு.
சாப்பிட போறியா?
பின்ன.
வச்சு இங்கேயே உட்காந்து சாப்பிட்றது.
ஆலயத்தோட வெளிப்பகுதியை காமிக்கிறேன். இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். ஓகே, எல்லாரும் இந்த ஆலயத்துக்கு வாங்க. Bye bye friends.
முதல்ல முடிக்கிறது.